Hello, welcome to all in one Amsa. இன்னைக்கு வந்து நம்ம தைப்பூச விரதத்துக்கு பூஜை ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு காலையிலே எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வாசலில் வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம். இதுதான் நம்ம அந்தாண்ட வாசப்படி. நம்ம அந்தாண்ட வாசப்படிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, இதுதான் நம்ம இந்தாண்ட வீடு. நம்ம இங்கே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம இந்தாண்ட வீட்லேயும் போட்டிருந்த கோலத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம குளித்து முடிச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கான பொருட்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு நான் என்கிட்ட சின்னதாக இருக்குது, நாங்கள் முருகன் கோயிலுக்கு போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த வேலும் அந்த சிலையும் வந்து அதுக்காக அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை விளக்கு போடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். முதல்ல வந்து நான் பால் அபிஷேகம் பண்ணலான்ட்டு பால் அபிஷேகம் வந்து பண்ணுறேன். பால் அபிஷேகம் வந்து இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி விரதம் எதுவும் இருந்ததில்லை. இதுதான் மொத முறை. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். மற்றபடி எனக்கு எப்படின்னாலும் தெரியல. கடவுள் என்னவோ அதுதான் வழி. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் முதல்ல வந்து பால் அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சந்தனம், அதுக்கப்புறம் சிவப்பு வச்சு அதுக்கு வந்து தீபாராதனை காமிச்சேன். எல்லாத்துக்குமே பால் அபிஷேகம் முடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு சின்னதாக ஒரு கற்பூரம் வந்து வச்சு தீபாராதனை காமிச்சேன். அகல் விளக்கில் தான் காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் செய்யணுங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு மறுபடியும் இது பண்ணிவிட்டு பூ கொஞ்சம் போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் பண்ணேன். சந்தன அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சேன். அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு தீபாராதனை காமிச்சேன். அப்புறம் காமிச்சு முடிச்சுட்டு அடுத்தது குங்கும அபிஷேகம் பண்ணேன். குங்குமம் வந்து கையில் எடுத்து போட்டிருக்கலாம், நான் அப்படியே பாக்கெட்டோடே போட்டுட்டேன். எனக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்ட்டு, ஒரு பதட்டத்தில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காலையில் 8 மணிக்கு தான் நல்ல நேரம், நாங்கள் அப்போ தான் போட்டோம். அப்புறம் அச்சதை கொஞ்சம் போட்டுட்டு அபிஷேகம் பண்ணி திருநூறு அபிஷேகம் பண்ணிட்டேன். பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கடைசியாக திருநூறு அபிஷேகம் தான் பண்ணினேன். திருநூறு அபிஷேகம் போட்டுகிட்டே இருந்தேன். அரோகரா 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 அப்படின்னு திருநீர் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
திருநீர் அபிஷேகமும் நல்லபடியாக பார்க்கறதுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலுக்கிற மாதிரி உடம்புக்கே ரொம்ப இதாகி நல்லா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாம் அபிஷேகத்துலேருந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் அந்த வெத்தலை தீபத்துக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வேலையும் நம்ம வச்ச அந்த விக்கிரக சிலையும் எடுத்து அதில் வச்சுட்டு பூவை போட்டுட்டு ஒவ்வொரு இதாக பூவெல்லாம் போட்டு விட்டுட்டேன். பூவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரோகரா அரோகரா சஷ்டியை நோக்க பாட்டு பாடி மந்திரம்லாம் சொல்லி நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அர்ச்சனைலாம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வெத்தலை காம்பை வந்து அந்த எண்ணெயிலே நான் கிள்ளி போட்டிருக்கேன். வெத்தலை காம்பு கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு பச்சை கற்பூரம் எல்லாம் எண்ணெயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேரம் பாட்டெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் விளக்கு பற்ற வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். காலையில் இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். நீ எப்படி விரதம் இருந்தாலும் கிடைக்கிறது தான் கிடைக்கும், கடவுள் கொடுக்கறது தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னார். அவர் எது கொடுத்தாலும் சரிங்க, நம்ம மனசு முழு அன்போடு நாம் வேண்டுதல் வைப்போம்னு சொல்லிட்டு நான் காலையில் சுண்டல் வெவிச்சு வச்சுட்டேன். உப்பு போடாமல் வேவிச்சு வச்சுட்டு நான் விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா விளக்கையும் பற்ற வச்சுட்டு தீபாராதனை காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும், எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த துன்பமும் தராமல் எல்லோரும் செல்வ செழிப்போடு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் கொடுத்து எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு சொல்லி என் விரதத்தை நல்லபடியாக நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டேன். சாயங்காலம் வந்து பால் கேசரி பண்ணியிருந்தேன். சாயங்காலம் பால் கேசரி பண்ணி சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு நான் வந்து விரதத்தை முடிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டேன். பாய்.